இந்த வீடியோ பார்க்கும் அனைவரையும் வருக வருக என்று நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கஸ்டமர் வீட்டுக்கு கபோர்டு ஒன்று பண்ணியிருந்தோம். அதாவது ஓல்டு மாடல் வந்து பார்த்திங்கன்னா கடப்பக்கல் வச்சு அவங்க கட்டிட்டாங்க. கடப்பக்கல் சைஸ் வந்து சின்ன சைஸாக இருந்துச்சு, ஒரு 8 இன்ச்சு 9 இன்ச்சு வச்சுருந்தாங்க. ஸோ நமக்கு பீரோ டைப்பில் வேணும்னு கேட்டாங்க. ஸோ கொஞ்சம் டெப்த்து வெளியில் இழுத்துட்டு அதை மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம். டெப்த்து வெளியில் இழுத்து நம்ம பாக்ஸ் அடிச்சுட்டு ரெடி பண்ணியிருக்கோம். பக்கத்துலேயே வந்து பார்த்தா ட்ரெஸ்ஸிங்க்கு மிரர் கிளாஸ் வைக்கிறதுக்கு ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்கோம். இதே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 3 டோர் போட்டுட்டு 3 ட்ராவு ஒரு சீக்ரெட் ட்ராவ் ரெடி பண்ணியிருக்கோம். இது வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் ஃப்ளைவுடு 1 mm மைக்கா பேஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வெளியில் எஸ்ஆர் போட்டிருக்கோம், எஸ்ஆர் இடெக்ஸு. உள்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபெவிக்கால் பசை போட்டிருக்கோம். அதை பாருங்கள், கல்லும் தெரியும். கல்லுக்கு வெளில பார்த்தீங்கன்னா ஒரு 7 இன்ச்சுக்கு பாக்ஸ் இழுத்துருக்கோம். அப்படி 7 இன்ச்சு இழுத்ததுனால தான் நம்ம ட்ரா அடிக்க முடியுது. ஏன்னா நம்ம 8 இன்ச்சுக்குள்ள வந்து ட்ரா அடிக்க முடியாது, ரொம்ப சின்னதாக இருக்கும், ஸ்பேஸ் கிடைக்காது. அதனால் நம்ம பாக்ஸ் வெளில இழுத்துருக்கோம். இது வந்து ஃப்ளைவுட்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கமர்ஷியல் ஃப்ளைவுடு. இந்த கீழ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டோரோட கீழ் வந்து சைடில் குருகாடி மாதிரி கேட்டிருந்தாங்க. ஏன்னா அவங்க பழைய டைப்பில் இப்படி தான் செஞ்சுருந்தாங்களாம். லேட்டஸ்ட்டு கீழே வந்து வைக்கல, அவங்களுக்கு அது வேணான்ட்டாங்க. ஸோ இது ஓல்டு டைப் கீழே சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரைட்டாக ஒரு காடி மாதிரி தெரியும் ரெண்டு பக்கமும் திறக்கிற பக்கம். அதில் வந்து பார்த்திங்கன்னா அதில் அவங்க ஆப்போசிட்டாக பெயிண்ட் பண்ணிக்கணும்னு சொன்னாங்க. ஒன்று கோல்டு கலரில் இல்லை ஒயிட் கலரில், அது ஏதோ உங்களுக்கு பிடிச்ச கலர் பண்ணிக்குவாங்க. நம்மளுடைய வேலை ஓரளவுக்கு முடிச்சிருக்கோம். இதில் வந்து மிரரை வைக்கிற வேலை மட்டும் தான் பெண்டிங் இருக்குது. ஸோ மிரர் வரல. இது அவங்க வீட்லேயே இன்னொரு பெட்ரூமு. இதில் வந்து பார்த்திங்கன்னா இதுவும் வந்து கடப்புக்கல் வச்ச இதுதான். கடப்புக்கல் பெருசாக வச்சுருந்தாங்க. ஸோ நம்ம வந்து ஃப்ரேம் மட்டும் ரெடி பண்ணிவிட்டு டோர் ரெடி பண்ணிட்டோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா சைடில் வந்து இந்த பக்கம் ஒரு டோர், இந்த பக்கம் ஒரு டோரு, சென்டரில் வந்து ட்ரெஸ்ஸிங் கிளாஸ், மிரர் கிளாஸ் வருது இல்லைங்களா, அதுக்கு கீழே வந்து 2 ட்ரா பண்ணியிருக்கோம். இது கடப்புக்கல்லில் பெருசாக இருந்ததுனால இது நம்ம எதுவும் எக்ஸ்ட்ரா வெளில இழுக்கல, ஜஸ்ட்டு ஃப்ரேம் மட்டும் ரெடி பண்ணிட்டு ஃபுல்லாக ரெடி பண்ணிட்டோம். சென்டர் வந்து மிரர் வந்து ஓப்பன் பண்ண முடியாது, அதை வந்து ஃபிக்ஸட் பண்ணியாச்சு. நடுவில் வந்து ஒரு ஸ்ட்ரைட்டாக ஒரு பலகை வச்சு தடுத்துட்டோம். ஸோ இந்த பக்கம் இருந்தும் யூஸ் பண்ணிக்கலாம், அந்த பக்கம் இருந்தும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ உங்கள் வீட்டுக்கும் இது போல் வேலைகள்லாம் செய்யணுன்னா நம்ம விவரம்லாம் வந்து டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன். ஸோ தொடர்பு கொள்ளுங்கள், நம்ம செய்யலாம் செஞ்சுக்கலாம். நம்ம டோட்டல் மெட்டீரியலாகவும் செய்கிறோம், லேபராகவும் செய்கிறோம். உங்களுக்கு எப்படி வசதியும் சொல்லுங்கள், அது மாதிரி பார்த்து நீட்டாக தெளிவாக வேலையை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நம்ம வந்து சேலம் மாவட்டம் ஆத்தூரில் வந்து பற்ற வச்சுருக்கோம். இந்த மாதிரி ஒர்க்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் அங்கே பில்டிங் வந்து தான் செய்கிற மாதிரி இருக்கும். டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய நம்பர் வந்து ஆட் பண்ணுறேன். ஸோ யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா?
This video sponsor by Buymote online shopping app. இந்த அப்ளிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மளிகை கடை கிடைக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே இதில் இருக்குது. பல்காக பர்ச்சேஸ் பண்ணுறவங்க பண்ணிக்கலாம். ஒரு 5 to 10% discount இருக்குது. இந்த அப்ளிகேஷனோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன், யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends.